Senthil பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் தற்போது ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீண்ட கால தாமதத்தையும் ஜாமீன் வழங்குவதற்கு கடுமையான நிபந்தனையையும் ஒரு சேர பின்பற்ற முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. பிஎம்எல்ஏ வழக்குகளில் அண்மை காலங்களில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய தாமதத்தை சுட்டிக்காட்டி இந்த வழக்குகளில் கைது செய்யப்பட்ட முக்கிய நபர்களுக்கு
ஜாமீன் கொடுத்து உத்தரவு வழங்கியிருக்கிறது. அவர் கடந்த பதினைந்து மாதங்களுக்கு மேலாக வெறும் விசாரணை குற்றவாளியாக இருப்பதால் அதை கருத்தில் கொண்டு, அடிப்படை உரிமைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது. ஜாமீனில் கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள் வந்து அவர் இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு இரண்டு ஜாமீன் கொடுக்க வேண்டும், இரண்டு நபர்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இடி ஆபீஸில் ஆஜராகி கையெழுத்து போட வேண்டும். இந்த எல்லா குற்றவியல் நடைமுறை அந்த ட்ரையலுக்கும் அவர் ஒத்துழைப்பு தர வேண்டும். தேவையில்லாமல் வாய்தாக்கள் வாங்கக்கூடாது. அப்புறம் சாட்சிகளை கலைக்கக்கூடாது.
சார், பொதுவாகவே இந்த வழக்கை பொறுத்த அளவில் பல மாதங்கள் வந்து அமலாக்கத்துறை காலதாமதம் பண்ணது, வேணும்னு இழுத்தடிச்சாங்க.
இந்த
இந்த தாமதம் தான் இந்த அளவுக்கு லேட்டாகிறது காரணம்.
அப்படி அல்ல, அதாவது ஒரு உச்ச நீதிமன்றம் சமீப காலமாகவே ஒன்றிய அரசால் தொடரப்பட்ட பல்வேறு அமலாக்கத்துறை வழக்குகளில் தனிமனித உரிமைகளை பாதிப்பதாக, அடிப்படை உரிமைகளை பாதிப்பதாக இந்த சிறை சிறையில் வைத்து ஜாமீனே கொடுக்காத நிலை இருப்பதை கண்டித்து தான் வந்திருக்கிறது. மணிஷ் சிசோடியா, டெல்லி முதல்வராக இருந்த திரு அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் எல்லா வழக்குகளிலுமே ஜாமீனே கொடுக்கக்கூடாது என்ற அந்த ஒன்றிய அரசினுடைய வாதத்தை அதை ஒரு அடக்குமுறை சட்டமாகவே பார்த்து உச்சநீதிமன்றம் எல்லா வழக்குகளிலும் ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள்.
சார், நானூத்தி
இந்த
சார், பிணையில இன்னொரு மிக முக்கிய
எழுபத்தொரு நாளா இன்னைக்கு அவர் சிறையில இருக்கிறாரு.
ஆமா
இன்னும் எப்ப வெளியே வர்றதுக்கான அதிக வாய், இன்னைக்கு வருவாரா இல்ல நாளைக்கு வருவாரா? இன்னும் அடுத்தது அ- த- அமலாக்கத்துறை வந்து கைதை எதிர்த்து அவர் ஒரு வழக்கு போட்டிருந்தாரு, அதோட நிலை என்ன?
ஆமா அதாவது அமலாக்கத்துறையோட கைதை எதிர்த்து அவர் வழக்கு போடல. அமலாக்கத்துறை அவரை காவலில் எடுத்து விசாரிக்க அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்ற நிலையைத்தான் அவர் வழக்காக தொடுத்திருந்தார். அதை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மூன்று அல்லது ஐந்து அமர்வு நீதிமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அது எப்போது வரும் என்று தெரியவில்லை.
அமைச்சராக கூடாது எப்ப வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
கண்டிஷன்ஸ்ல மிக முக்கியமான விஷயம் அவர் திருப்பி
எப்ப வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு?
அவர் இன்று மாலை அல்லது நாளை காலைக்கு வருவார்.
அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் சார். கண்டிஷன் அவர் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி
அமைச்சராக கூடாது நிபந்தனை இருக்கு.
அது போன்ற எந்த அது போன்ற இல்ல, அது மாதிரி எந்த நிபந்தனை.
விஷயங்கள்லாம் இருக்கா? இல்ல அதுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் இருக்கான்னு கேக்குறேன்.
காலதாமதம்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வழக்கு காலதாமதம் வேண்டுமெனே பண்ணி.
அதாவது காலதாமதம் என்று மாண்புமிகு நீதிபதிகள் குறிப்பிடுவது எது என்றால், முதன்மை வழக்குகள், அவர் மீது போடப்பட்ட முதன்மை வழக்குகள் விசாரணை முடிந்து அதற்கு பிறகு பிஎம்எல்ஏ வழக்கை எடுத்து விசாரிப்பதற்கு நீண்ட காலதாமதமாகும் என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த ட்ரையல்லாம் முடியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அது வரைக்கும் அவருக்கு பிணை கொடுக்காம வச்சிருக்க முடியாது என்பதை கருத்தில் கொண்டு
அப்ப நானூத்தி எழுபத்தி நாளுக்கு பிறகு அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கி இருக்கிறாங்க. அமைச்சரா இனிமேல் அவர் வந்து மீண்டும் பதவி ஏற்கலாமா? அதுக்கு ஏதாவது தடை ஏதாவது இருக்கா?
அது போன்ற இது கண்டிஷன்ல அந்த மாதிரி எந்த தடையும் இல்லை.
ஏன்னா கண்டிஷன் பெயில் கொடுத்திருக்கனால கேட்க
அந்த எந்த மாதிரி தடையும் இல்லை.
மீண்டும் அமைச்சராகலாம்,
அமைச்சர் ஆகலாம். அமைச்சர் ஆவதற்கு எந்த சட்டப்பூர்வமான தடையும் இல்லை.
எந்த தடையும் இல்லை. ஸோ அவர் அடுத்த பெயில்ல வர்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப்பட வேண்டும்?
இந்த உத்தரவை வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் சென்னையில் கொடுத்து இரண்டு நபர்களை ஜாமீன்தாரர்களாக கொடுத்து அதனை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு சிறை அதிகாரிகளுக்கு விடுதலை கொடுக்க சொல்லி
எந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு ஜாமீன் நீதிபதிகள் வழங்கியிருக்கிறாங்க? ஏன்னா ஏற்கனவே பத்து பத்து பன்னிரண்டு முறை வந்து விசாரணைக்கு வந்த போது இந்த வழக்கை ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் மேத்தா தொடர்ந்து பல முறை கேட்டாரு.
நீண்ட கால
நீங்களே இதை நீதிபதிகள்கிட்டே நீங்க சொன்னீங்க, வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி போன்றவர்கள் எல்லாம் சொன்னாங்க, வேணும்னே இவங்க காலதாமதப்படுத்துறதுக்காக இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்காகத்தான் இந்த இந்த மாதிரி வாதங்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க அப்படின்னு புகார் சொல்றீங்க.
ஆமா ஆமா
அதையும் மீறி வந்து நீதிபதிகள் இன்னைக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறாங்க.
ஆமா
அதை எப்படி பாக்குறீங்க? எந்த அடிப்படையில அவங்க ஜாமீன் வழங்கி
அதாவது உச்ச நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக எந்த சட்டமோ அல்லது யாரையுமோ நீண்ட நாட்களாக சிறையில் வைத்திருக்க முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. ட்ரையல் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இந்த விசாரணை குற்றவியல் இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுட்டாங்க. இதனுடைய விசாரணை நடந்து முடிப்பதற்கு மிக நீண்ட காலம் பிடிக்கும். ஏன்னா முதன்மை வழக்குகள்ல உச்ச நீதிமன்றத்தில் வந்து சில பேர் வழக்கு தொடுத்து அதன் அடிப்படையில் நிறைய குற்றவாளிகளை சேர்த்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த வழக்கு முடிந்த பிறகு அதற்கப்புறம் பிஎம்எல்ஏ வழக்கு நடக்கணும். அப்ப எத்தனை வருடங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறதே தெரியாது. அது வரைக்கும் ஒருத்தரை சிறையில வைக்க கூடாது, அது அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என்பதை உச்ச நீதிமன்றம் இன்று மீண்டும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறது.
இப்ப நிபந்தனைகள்
அமலாக்கத்துறையினுடைய அந்த எதிர்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு நீதிபதிகள்
அவங்க கருத்துல எடுத்துக்கல,
அப்ப நிபந்தனைகள் வந்து பொதுவா எல்லாருக்கும் வழங்கக்கூடிய நிபந்தனை தான். இவருக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கடும் நிபந்தனை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது.
நிச்சயமா இல்லை. நிச்சயமா எல்லா வழக்குகளையும் கொடுக்கப்படுகின்ற நிபந்தனைகளை விதித்திருக்கு. Thank you.
Senthil Balaji வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறது. நிபந்தனை தொடர்பாக வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.